நிறைய பேர்களை நமக்கு சின்னம் கிடைக்கப் போகிறது எனக்கு தெரியும், ஆனால் வெளியே சொல்லக்கூடாது ஆணை வரும் வரையிலும். அந்த சின்னத்தை பார்த்ததற்கு பிறகுதான் நாடே வியக்கப் போகிறது, நாடே அஞ்சப் போகிறது. ஏன் என்று சொன்னால் இவரை வெல்வதற்கு இனி தமிழகத்திலே எந்த இயக்கத்தாலும் முடியாது வரலாறு படைக்கப் போகிறார். நாமக்கல்லில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பெரிய கட்சி நம்மிடத்திலே வந்துவிட்டது, அங்கே கொடி அசைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பாருங்கள் பிள்ளையார் சுழி போட்டு விட்டது என்று சொன்னார்கள். இப்போது பிள்ளையார் சுழி அல்ல, வேறு சுழி போடப்பட்டிருக்கிறது. அந்த இயக்கத்துக்கு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நான் சொல்வதற்கு கனவு கண்டார்கள், எல்லோருடைய முதுகிலே ஏறி சவாரி செய்யலாம் என்று சில பேர் கனவு கண்டார்கள். ஆனால் மக்களாக இருக்கிற உங்கள் சக்தி விஜய் அவர்களை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஆக்குவதால் அந்த லட்சியத்தை என்ற முறையில் உங்கள் பணிகளை ஆற்றி வருகிறீர்கள். ஆகவே இந்த சக்திக்கு மேலே யாரும் தடை போட்டு நிறுத்த முடியாது. இந்த கூட்டத்தை பார்த்ததற்கு பிறகு கொங்கு மண்டலமே வியக்கப் போகின்ற வரலாற்றை நாம் படைக்கப் போகிறது. ஏன்னு சொன்னால் இந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரன் நீங்கள், இந்த வரலாற்றை படைக்கக்கூடியவர் நீங்கள். ஒரே ஒரு இவ்வளவு பேர், அவருக்கு இவ்வளவு பேர் ஆதரவு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இது போன்ற லட்சம் லட்சம் கிராமங்கள் இருக்கிறது, மறந்துவிடக்கூடாது.